சோம்பூர் மலைகளுக்கு நடுவே அமைஞ்சிருக்க ஒரு அழகான கிராமம் சாம் இவன் ரொம்பவும் பையன் அன்பா நடந்துப்பான் ரொம்ப புத்திசாலியான பையனும் கூட அவனுக்கு கிளி வளர்க்கறதுன்னா ரொம்ப பிடிக்கும் காலையிலேயே சீக்கிரம் எந்திரிச்சு கிளிக்கு சாப்பாடு போட்டு அது கூட கொஞ்சம் நேரம் விளையாண்ட்டு ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கே போவான் இவங்க தான் அம்மா சாம் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பு வந்து இப்படி சொல்கிறான் நேரம் நானும் ஸ்கூல் கிளம்புறேன் அம்மா பார்த்துக்குறேன் ஸ்கூலுக்கு பத்திரமா போய்ட்டு சாம் அவனோட ஸ்கூல் பேக் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டான் சாமோட கிளியும் அவன் வர வரைக்கும் வாசலையே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கும் இவங்க சாம் அம்மாவோட ஃப்ரெண்டு என்ன சாம் அம்மா சாம் இப்பெல்லாம் லேட்டாக போறா ஸ்கூலுக்கு முதல்ல அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடுவானே ஆமாராதா இப்பெல்லாம் எந்திரிச்ச உடனே கிளி கூடவே தான் இருக்கான் பத்து வாட்டி சொன்னாதான் ஸ்கூலுக்கே கிளம்புறான்

ஐயோ மலை வேற பெருசா தூடுதே நான் வேற கொடை எடுத்துட்டு வரல ஸ்கூலுக்கு வேற நேரம் ஆகுது அங்கிள் என்ன போற வழியில விட்டுறீங்களா நான் கொடை வேற கொண்டு வரலன்னு சொன்னா சாம் என்னால உனக்கு உதவி பண்ண முடியாது உன்ன கொடைக்குள்ள கூப்பிட்டா என் காஸ்ட்லியான ஷூ நனைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி உதவி பண்ணாம போயிட்டாரு சாமும் மலையில நினைச்சுக்கிட்டே ஸ்கூலுக்கு போயிட்டான் ட்ரெஸ்ஸும் பேகும் ஈரமா ஸ்கூலுக்கு போனனால எல்லாரும் உன பார்த்து கிண்டல் பண்ணி சிரிச்சாங்க சாயங்காலம் ஆயிடுச்சு ஸ்கூல்ல இருந்து சாமும் சோகமா வந்தான் ஸ்கூல்ல என்னெல்லாம் நடந்ததோ அதெல்லாம் அவன் வளர்க்கிற கீழ்கிட்ட போய் எல்லாத்தையும் சொன்னான்